அபுதாபி குடும்பம் சிவில் மற்றும் நிர்வாக வழக்குகளுக்கான நீதிமன்றம் அலட்சியம் மற்றும் போதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளால் ஏற்படும் பணியிட காயத்திற்கு ஒரு தொழிலாளி பொறுப்பேற்க வேண்டும் என்று கண்டறிந்த பின்னர் நீதிமன்ற கட்டணம் மற்றும் தார்மீக சேதங்களுக்கு பதினைந்தாயிரம் திர்ஹம்ஸ் இழப்பீடு வழங்க ஒரு நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கவும் தொழில்சார் ஆபத்துகளுக்கு எதிராக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் நிறுவனம் தவறியதால் தொழிலாளி காயமடைந்ததாக நீதிமன்ற பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபுதாபியில் உள்ள வழக்கறிஞர்கள் குற்றவியல் வழக்கை தாக்கல் செய்ததைத் தொடர்ந்து அபுதாபி குற்றவியல் நீதிமன்றத்தால் அந்நிறுவனம் குற்றவாளி என கண்டறியப்பட்டு பின்னர் மேல்முறையீட்டில் இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. இந்த விபத்து தொழிலாளிக்கு இடது கண்ணில் பார்வை குறைபாடு, கன்னத்தில் சிராய்ப்பு, கண்குழி மற்றும் கன்னத்தில் எலும்பு முறிவு மற்றும் கடுமையான வெண்படல அலர்ஜி உள்ளிட்ட கடுமையான காயங்களை ஏற்படுத்தியது. மேலும் தடயவியல் அறிக்கை காயங்கள் நிரந்தர இயலாமைக்கு வழிவகுத்ததையும் உறுதிப்படுத்தியிருக்கு. பொருள் மற்றும் தார்மீக தீங்கு, வருவாய் இழப்பு மற்றும் முந்தைய சட்ட கட்டணங்களான திர்ஹம் நாலாயிரத்தி நூத்தி ஏழு ஆகியவற்றை காரணம் காட்டி காயமடைந்த தொழிலாளி இரண்டு லட்சம் திர்ஹம் இழப்பீடுடன் பனிரெண்டு சதவீதம் வருடாந்திர வட்டிக்கும் கோரிக்கை வைத்துள்ளார். குற்றவியல் தண்டனை மற்றும் மருத்துவ கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் நிறுவனத்தின் அலட்சியமே நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. மேலும் முழு இழப்பீடாக பதினைந்தாயிரம் திர்ஹம்ஸ் வழங்கவும் உத்தரவிட்டிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.